திருவாசகம். 6. நீத்தல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள். உடையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. கொல்லேர் பிளவகலா தடங்கொங்கையர் கொவ்வை செவ்வாய் வில்லேனெனினும் விடுதி கண்டாய் நின் விழுத்தொழும்பின். உள்ளேன் புறமல்லேன் உத்தர கோச மங்கைக்கு அரசே கல்லேன் ஒழியவும் கண்டு கொண்டு ஆண்டது எக்காரணமே. கல்லேன் ஒழியவும் கண்டு கொண்டு ஆண்டது எக்காரணமே. காருறு கண்ணியர் ஐம்புலன் நாற்றங் கரைமரமாய் வேர் உருவேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவா ஊருறைவாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே வார் உரு பூன்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே. வார் ஒரு பூன்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே. வளர்கின்ற நின் கருணை கையில் வாங்கவும் நீங்கி இப்பால் மிளிர்கின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று. ஒளிர்கின்ற நீன்முடி உத்தர கோச மங்கைக்கு அரசே தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்ற செழுஞ்சுடரே. தெளிகின்ற பொன்னும் மின்னும் அன்ன தோற்ற செழுஞ்சுடரே. செழுகின்ற தீப்புகு விட்டிலின் சின்மொழியாரில் பல்லால் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிவாயருகால். உழுகின்ற பூமுடி உத்தர கோச மங்கைக்கு அரசே வழி நின்று நின்னருளாளர் அமுது ஊட்ட மறுத்தனனே. வழி நின்று நின்னருளார் அமுது ஊட்ட மறுத்தனனே.
மறுத்தனன் யானுன் அருளறியாமையில் என்மணியே வெறித்தென்னை நீ விட்டுடுதி கண்டாய் வினையின் தொகுதி. ஒருத்தென்னை ஆண்டு கொள் உத்தர கோச மங்கைக்கு அரசே பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. பொறுப்பரன்றே பெரியோர் சிறு நாய்கள் தம் பொய்யினையே. பொய்யவனேனை பொருளென ஆண்டொன்று பொத்தி கொண்ட மெய்யவனே விட்டுடுதி கண்டாய் விடம் விண்ணுடற்று. மெய்யவனே விட்டுடுதி கண்டாய் விடம் உன்மிடற்று. மையவனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே. தீர்க்கின்ற ஆரென் பிழையை நின் சீரருள் என் கொள் என்று வேர்க்கின்ற என்னை விடுதி கண்டாய் விரவார் வெருவ. ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோச மங்கைக்கு அரசே ஈர்க்கின்ற அஞ்சோடு அச்சம் வினையேனை இருதலையே. ஈர்க்கின்ற அஞ்சோடு அச்சம் வினையேனை இருதலையே. இருதலை கொல்லியின் உள்ளிரும்பொத்து நினை பிரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன் மூவுலகுக்கு. ஒரு தலை வாமனும் உத்தர கோச மங்கைக்கு அரசே பொருது அலை மூவிலை வேல்வலன் ஏந்தி பொலிபவனே. பொருது அலை மூவிலை வேல்வலன் ஏந்தி பொலிபவனே. பொலிகின்ற நின்தாள் புகுத பெற்று ஆக்கையை போக்க பெற்று மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அலி தேர்விலரி. ஒளி நின்ற பூம்பொழில் உத்தர கோச மங்கைக்கு அரசே வலி நின்ற தின் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டேன். வலி நின்ற தின் சிலையால் எரித்தாய் புறம் மாறுபட்டேன்.
மாறுபட்டு அஞ்சு என்னை வஞ்சிப்ப யான் உன் மணிமலர்த்தாள் வேறு பட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே. ஊரும் மட்டே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே நீரு பட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. நீரு பட்டு ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. நெடுந்தகை நீ என்னை ஆள்கொள்ள யானை புலன்கள் கொண்டு விடுதகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ. அடுந்தகை வேல் வல்ல உத்தர கோச மங்கைக்கு அரசே கடுந்தகையேன் உண்ணும் தெல்நீர் அமுத பெருங்கடலே. கடுந்தகையேன் உண்ணும் தெல்நீர் அமுத பெருங்கடலே. கடலின் உள் நாயனுக்கு ஆங்குன் கருணை கடலின் உள்ளம் விடலறியேனை விடுதி கண்டாய் விடலில் அடியார். உடலிலமே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மதுவல்லமே. மடலின் மட்டே மணியே அமுதே என் மதுவெல்லமே. வெள்ளத்துள் நாவற்றி ஆங்குன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் வில்லகிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார். உள்ளத்துள் உள்ளாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே கள்ளத்து உள்ளேற்கு அருளாய் கலியாத கலியனக்கே. கள்ளத்து ஊலேற்கு அருளாய் கலியாத கலியனக்கே. கலிவந்த சிந்தனையோடு உன்கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய் சுடருக்கெல்லாம். ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோச மங்கைக்கு அரசே எலி வந்த எந்தை பேரான் என்னை ஆளுடை என் அப்பனே. எலி வந்த எந்தை பேரான் என்னை ஆளுடை என் அப்பனே. என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்றே தலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமைக்கின் மெய்யே.
உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே. அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் ஒப்பாய் என் அரும்பொருளே. அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் ஒப்பாய் என் அரும்பொருளே. பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழிகழ்வார் வெருளே என்னை விட்டுடுதி கண்டாய் மெய்மை யார் விழுங்கும். அருளே அணிபொழில் உத்தர கோச மங்கைக்கு அரசே. இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. இருந்தென்னை ஆண்டு கொள் விற்று கொள் ஒற்றிவை எண்ணின் நல்லால் விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சமுதா. அறிந்தினனே மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே. மருந்தினனே பிறவி பிணி பட்டு மடக்கினர்க்கே. மருந்தினனே பிறவி பிணி பட்டு மடக்கினர்க்கே. மடங்கென் வல்வினை காட்டை நின் மன்னருள் தீ கோலும் விடங்க எந்தனை விடுதி கண்ட என் பிறவியை வேரொடும் களைந்து ஆண்டு கொள் உத்தர கோச மங்கைக்கு அரசே. கொடும் கரி கொன்றுரித்து அஞ்சு வித்தாய் வஞ்சி கொம்பினையே. கொடும் கரி கொன்று உரித்து அஞ்சு வித்தாய் வஞ்சி கொம்பினையே. கொம்பர் இல்லா கொடி போல் அலமந்தனன் கோமலமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நல்நோக்கெல்லாம். உம்பர் உள்ளாய் மன்னும் உத்தர கோச மங்கைக்கு அரசே. அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பு ஆனவனே. அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பு ஆனவனே. ஆனை வெம்போரில் குறுந்தூறு என புலனால் அலைப்புண்டு ஏனை எந்தாய் விட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்து. தேனையும் பாலையும் கன்னலையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் என்பினையும் உருகா நின்ற உண்மையனே. ஊனையும் என்பினையும் உருகா நின்ற உண்மையனே.
ஒண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டுடுதி கண்டாய் மெய் அடியவர்க்கு. ஒண்மையனே திருநீற்றை உத்தூளித்து ஒளிமிளிரும் வெண்மையனே விட்டுடுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு. அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கு அரிதாம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அளி பெற்றியனே. பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அளி பெற்றியனே. பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவோம். வெற்றடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவோம். மற்றடியேன் தன்னை தாங்குநர் இல்லை என் வாழ்முதலே உற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்கு உள்ளவனே. உற்றடியேன் மிக தேறி நின்றேன் எனக்கு உள்ளவனே. உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் மெய்யால் துழனி வெல்லன்னாலேனை விடுதி கண்டாய் வியன் மாதடக்கை. பொல்லல் நல்வேழத்து உரியாய் புலனின் கண் போதல் ஒட்டா மெல்லனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பு எனவே. மெல்லனவே மொய்க்கும் நெய்க்குடம் தன்னை எறும்பெனவே. எறும்பிடை நாங்கூழ் என புலனாலறி பொண்டு அளந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் விய கூற்றொடுங்க. உறும் கடி போது அவையே உணர்வு உற்றவர் உம்பர் உம்பர் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே. பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே. பெருநீர் அற சிறுமீன் துவண்டு ஆங்கு நினை பிரிந்த. பெருநீர் அற சிறுமீன் துவண்டு ஆங்கு நினை பிரிந்த வெறும் நீர்மையேனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி. வெறு நீர்மையேனை விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி. வருநீர் மடுவுள் மலை சிறு தோணி வடிவின் வெள்ளை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே. குறுநீர் மதி பொதியும் சடைவான கொழுமணியே.
கொழுமணி ஏநகை யார் கொங்கை குன்றிடை சென்று குன்றி விழும் அடியேனை விடுதி கண்டாய் மெய்மை முழுதும் கம்பித்து விழும் அடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதும் கம்பித்து அழுமடியாரிடை ஆர்த்து வைத்து ஆட்கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே. கழுமணியே இன்னும் காட்டு கண்டாய் நின் புலன்கழலே. புலன்கள் திகைப்பிக்க யானும் திகைத்திங்கோ பொய் நெறிக்கே விளங்குகின்றேனே விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணும் எல்லாம் கலங்க முன்னீர் நஞ்சு அமுது செய்தாய் கருணாகரனே. துலங்குகின்றேன் அடியேனுடையாய் என் தொழுகுலமே. துலங்குகின்றேன் அடியேனுடையாய் என் தொழுகுலமே. குலம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் கொற்ற சிலையாம் விலங்கல் எந்தாய் விட்டுடுதி கண்டாய் பொன்னின் மின்னு கொன்றை. அலங்கல் அம் தாமரை மேனியப்பா ஒப்பு இலாதவனே. மலங்கள் ஐந்தால் சுழல்வன் தயிரில் பொருமத்து உறவே. மலங்கள் ஐந்தால் சுழல்வன் தயிரில் பொருமத்து உறவே. மத்துறு தண் தயிரில் புலன் தீ கதுவக் கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வெண்தலை மிளைச்சி. கொத்துறு போது மிளைந்து குடர் நெடு மாலை சுற்றி தத்துறு நீருடன் நார செஞ் சாந்தனி சச்சையனே. தத்துறு நீருடன் நார செஞ் சாந்தனி சச்சையனே. சச்சையனே மிக்க தண்புனல் விண்கால் நிலம் நெருப்பாம் விச்சையனே விட்டுடுதி கண்டாய் வெளியாய் கரியாய். பச்சையனே செய்ய மேனியனே ஒண்பட அரவ கச்சையனே கடந்தாய் தடம் தாழ அடல் கரியே. கச்சையனே கடந்தாய் தடம் தாழ அடல் கரியே. அடல் கரி போலைம் புலன்களுக்கஞ்சி அழிந்த என்னை விடற்கரியாய் விட்டுடுதி கண்டாய் விழு தொண்டர்க்கு அல்லால் தொடர்க்கு அரியாய் சுடர் மாமணியே சுடு தீ சுழல கடல் கரிதூஆ எழு நஞ்சமுது ஆக்கும் கரை கண்டனே. கடல் கரிதா எழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே. கண்டது செய்து கருணை மட்டு பருகி களித்து மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய் நின் விரை மலர்த்தாள். பண்டு தந்தால் போல் பணித்து பணி செய்ய கூவித்து என்னை கொண்டு என் எந்தாய் கலையாய் கலையாய குது குதுப்பே. கொண்டு என் எந்தாய் கலையாய் கலையாய குது குதுப்பே. குது குது பின்றி நின்று என் குறிப்பே செய்து நின் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்ட விரையார்ந்த இனிய மது மது போன்று என்னை வாழை பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்வி கையிலை பரம்பரனே. எதிர்வது எப்போது பயில்வி கையிலை பரம்பரனே. பரம்பரனே நின் பழ அடியாரோடும் என் படிறு விரும்பு அரசே விட்டுடுதி கண்டாய் மென்முயல் கரையின் அரும்பர நேர் வைத்து அணிந்தாய் பிறவி ஐவாயரவம் பொறும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்பும் உறவே. பொறும் பெருமான் வினையேன் மனம் அஞ்சி பொதும்பு உறவே. பொதும்புரு தீ போல் புகைந்தெரிய புலந்தீ கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம். ததும்பும் மந்தாரத்தில் தாரம் பயின்று மந்தம் முரல் வண்டு அதும்பும் கொழுந்தேன் அவிழ்சடை வானத்து அடல் அரைசே. அதும்பும் கொழுந்தேன் அவிழ்சடை வானத்து அடல் அரசே. அரைசே அறியா சிறியேன் பிழைக்கு அஞ்சல் எண்ணி நல்லால் விரை சேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண்ணகை கரும் கண். திரை சேர் மடந்தை மணந்த திருப்பொற் பதம் புயங்கா வரை சேர்ந்தடந்தென்னை வல்வினை தான் வந்து அடர்வனவே. வரை சேர்ந்தடந்தென்னை வல்வினை தான் வந்து அடர்வனவே.
அடல் புழலால் நின் பிரிந்து அஞ்சி அஞ்சொல் நல்லார் அவர்தம் விடர் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரனையாய் சுடு காட்டரசே தொழும்பார்க்கு அமுதே. தொடர்வரியாய் தமியேன் தனி நீக்கும் தனி துணையே. தொடர்வரியாய் தனியேன் தனி நீக்கும் தனி துணையே. தனி துணை நீ நிற்க யான் தரு கித்தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கண்டாய் வினையேனுடைய மனத்துணையே எந்தன் வாழ்முதலே எனக்கு எய்ப்பில் வைப்பே. தினை துணையேனும் போரேன் துயராக்கையின் தின்வலையே. தினை துணையேனும் போரேன் துயராக்கையின் தின்வலையே. வலைத்தலை மானன நோக்கிய நோக்கின் வலையில் பட்டு மிளைத்து அலைந்தேனை விடுதி கண்ட வெண்மதியின் ஒற்றை. கலைத்தலையாய் கருணாகரனே கைலாயம் என்னும் மலைத்தலைவா மனையால் மணவாளா என் வாழ்முதலே. மலைத்தலைவா மலையால் மனையாளா என் வாழ்முதலே. முதலை செவ்வாச்சிய வேட்கை நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்ட விடக்கு ஊனிடைந்த சிதலை செய் காயம் போரின் சிவனே முறையோ முறையோ. திதலை செய் பூன்முலை மங்கை பங்கா என் சிவகதியே. திதலை செய் பூன்முலை பங்கை பங்கா என் சிவகதியே. மங்கை பங்கா என் சிவகதியே. கதியடியேற்குன் கழல் தந்து அருளவும் ஊன் கழிய விதியடியேனை விடுதி கண்ட வெண்தலை முழையில். பதியுடை வாளர பார்த்து இறை பைத்து சுருங்க அஞ்சி மதி நெடு நீரில் குளித்து ஒளிக்கும் சடை மன்னவனே. மதி நெடு நீரில் குளித்து ஒளிக்கும் சடை மன்னவனே.
மன்னவனே ஒன்றும் ஆறு அறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டுடுதி கண்டாய் மிக்க வேதமெய்த்த நூல். சொன்னவனே சொல் கழிதவனே கழியா தொழும்பர் முன்னவனே பின்னும் ஆனவனேயும் முழுதையுமே. முன்னவனே பின்னும் ஆனவனேயும் முழுதையுமே. முழுது அயில்வேல் கண்ணியர் என்னும் மூரி தழல் முழுகும் விழுது அனையேனை விடுதி கண்ட நின் வெறி மலர்த்தாள். தொழுது செல்வான் நான் செல் தொழும்பரில் கூட்டிடு சோத்து எம்பிரான். பழுது செய்வேனை விடல் உடையாய் உன்னை பாடுவனே. பழுது செய்வேனை விடல் உடையாய் உன்னை பாடுவனே. தொழுது செல்வானல் தொழும்பரில் கூட்டிட்டு சோத்து எம்பிரான். பழுது செய்வேனே வீடேல் உடையாய் உன்னை பாடுவனே. பழுது செய்வேனே வீடேல் உடையாய் உன்னை பாடுவனே. பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளி தாய்க்கு பச்சோன் வீடிற்றிலேன் விடுதி கண்டாய் வியந்து ஆங்கலறி. தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன் கிடந்து உள்ளுருகே நின்று உழைத்தனனே. ஓடிற்றிலேன் கிடந்து உள்ளுருகே நின்று உழைத்தனனே. உழைத்தரு நோக்கியர் கொங்கை பலாப்பழத்து ஈயின் ஒப்பாய் விழை தருவேனை விடுதி கண்ட விடின் வேலை நஞ்சுன். மழை தரு கண்டன் குணமிலி மானிட தேய்மதியன் பழை தரு மாபரன் என்றென்று அறைவன் பழிப்பினையே. பழை தரு மாபரன் என்றென்று அறைவன் பழிப்பினையே. பழிப்பில் நின் பாத பழம் தொழும்பு எய்தி விழ பழித்து விழித்து இருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிலம்.
கொழித்து மந்தாரம் மந்தாகினி நந்தும் பந்த பெருமை. கொழித்து மந்தாரம் மந்தாகினி நுந்தும் பந்த பெருமை. தழிச்சிறை நீரில் பிறை கலம் சேர்த்தரு தாரவனே. தழிச்சிறை நீரில் பிறை கலம் சேர்த்தரு தாரவனே. தாரகை போலும் தலை தலை மாலை தழலற பூண் வீர எந்தனை விடுதி கண்ட விடில் என்னை மிக்கார். ஆரடியானின் உத்தர கோச மங்கைக்கு அரசின் சீரடியாரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. சீரடியாரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே. சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கு என்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்ட விடின் வெம்கரியின். உரி பிச்சன் தோல் உடை பிச்சன் நஞ்சு ஊன் பிச்சன் ஊர் சுடு காட்டு எரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்று கூசுவனே. எரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்று ஏசுவனே. ஏசினும் யானுன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து. ஏசினும் யானுன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குழைந்து. வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவள வெற்பின். வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவள வெற்பின். தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கிறங்கி. தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இறங்கி. காய்ச்சினாலம் உண்டாய் அமுது உண்ண கடையவனே. காய்ச்சினாலம் உண்டாய் அமுது உண்ண கடையவனே. அமுது உண்ண கடையவனே. அமுது உண்ண கடையவனே. திருச்சிற்றம்பலம்.